சமீபத்தில் மறைந்த ஆம்ஸ்ட்ராங் மரணத்தில் பல பிரச்சனைகள் இருக்கிறது. அதில் அவருடைய பிரச்சனைகள் என்ன என்பது பல விளக்கங்களும் இங்கே இருக்கிறது. இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்று நமக்கு தெரியல. முக்கியமாக சொல்லப்போனால், ஒரு அரசியல்வாதி மரணமடைந்தால், ஒரு அரசியல்வாதிக்கு பிரச்சனையானால் அதற்கு நம் அரசு தலைவர்தான் காரணம் என்று சொல்வது ஒரு இயல்பான நோக்கத்துடன் நமக்கு பார்க்கப்படுகிறோம். அது அத்தனையும் இயல்பாக நம்ம பார்க்கும் விதத்தை விட்டுவிட்டு அங்கே சாதி பிரச்சனைகள் இருக்கிறது, லலித் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நமக்கு ஆழமாக சிந்திப்பதில்லை. ஒருவர் மறைந்துவிட்டால் அவர் நாட்டுக்கு நல்லது செய்தவர் மறைந்தார், அவரை காப்பாற்ற இங்கே யாரும் இல்லை. ஆனால் உங்களுக்குள் உங்க வீட்டுக்குள் சண்டை போட்டுக்கொண்டு நீங்களே கொலை செய்து விட்டால் அதற்கு வந்து அரசு வந்து உற்று நோக்கி கொண்டிருக்குமா? இல்லை. அப்பேற்பட்ட கேள்விகளுக்கு நமக்கு அரசுக்கு பதில் கொடுக்க முடியுமா? இல்லை. இப்பேற்பட்ட தடுமாற்றங்கள் நம்ம நாட்டில் இருந்து கொண்டே வருகிறது. இந்த மாதிரி தடுமாற்றங்களில் நீங்கள் பேசிக்கொண்டே வருகிறீர்கள். எதை எடுத்தாலும் எது சொன்னாலும் செத்தாலும் நம் அரசுதான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்ற ஒரு தலையெடுத்து தண்டம் இங்கே இருக்கிறது. ஆனால் எப்படித்தான் இருக்கட்டும், இதில் ஒருவர் இறந்துவிட்டால் அதில் அரசியல் நடத்துவது நம் அரசியல்கள் வேலைப்பாடுகள் இருக்கிறது. ஏனென்றால் எதற்கு சொல்றேன்னா, ஒரு அரசியல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் போது முக்கியமான ஒரு நபர் இறந்துவிட்டால் எதிர்கட்சி இதுதான் ஒரு வாய்ப்பென்று வந்து கலந்துரையாடுவார்கள். அவர்கள் என்ன சொல்வார்கள்? சட்டம் சீர்குலைந்து விட்டது, சட்டம் சீர்திருத்தம் சரியில்லை, சட்டம் ஏமாற்றம் அளிக்கிறது, சட்டம் ஒழுங்கில்லை, சட்டம் ஒழுங்கில்லாததான் பல கொலைகள் நடக்கிறது. ஆனால் சட்டம் ஒழுங்காக நடக்கவில்லை என்றால், அதற்கு நம் தமிழ்நாடு அரசு பதில் சொல்லணும். ஆனாலும் நீங்கள் ஒரு சாதிக்குள்ளே பிரச்சனை செய்துவிட்டு அதற்கு தமிழ்நாடு அரசு பதில் சொல்ல வருமா? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படித்தான் நமக்கு குற்றம் கூறி லைவில் பேசுகிறார் நம் திமுக கட்சியின் எதிர்கட்சியான ESP கட்சிகள் வந்து லைவில் பேசுகிறார்கள். இதற்கெல்லாம் ஸ்டாலின் பொறுப்பாக வேண்டும் என்று அதை நினைத்து பார்த்தால் அதை கேட்கும் போது காமெடியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கில்லை என்று சொல்லுங்கள், ஓகே. அதற்காக இதற்கு காரணம் ஸ்டாலின் என்று சொல்வது மிகப்பெரிய குற்றம். இதை நமக்கு சொல்வதனால் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்று நான் சொல்கிறேன். இப்படி நீங்கள் சொல்லிவிட்டால் நாளைக்கு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்கு 40 சீட்டை நீங்கள் வெற்றி அடைந்து வருகிறீர்களா என்று அதில் நமக்கு நினைக்க தோன்றுகிறது. இதெல்லாம் ஒரு ஏளனம். இப்பேற்பட்ட பேச்சுகள் பேசுவதால் நமக்கு எதையும் சாதித்து விடலாம், ஜெயித்து விடலாம் என்று நம்பிக்கையோட நீங்க பேசாதீர்கள்.
ஏனால் சட்டம் சீர்குலைந்து விட்டது என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. எல்லாத்தில் அரசுகள் வந்து எல்லா வாசல் படியும் முதலமைச்சர் தலைவர் வந்து அங்கே காத்து நிற்பார் என்று நமக்கு சொல்ல முடியுமா? அங்கே செயல்பாடுகள் பண்பற்றதாக இருக்கும். சில செயல்பாடுகள் பணம் வாங்கி கொண்டு செயல்படுவார்கள். இப்படிப்பட்ட பல தடுமாற்றங்கள் திமுக எதிராக இருக்கலாம். அப்படி எதிராக இருந்துதானே இப்போது இந்த கேஸுக்காக ஒரு சென்னையின் உயர்நீதி டிஎஸ்பியான ஒரு ஆளை இப்போ சஸ்பெண்ட் பண்ணிவிட்டு புதியதாக நம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த ஒரு ஆளை இப்போது சேர்த்திருக்கிறார்கள். இதெல்லாம் நமக்கு கணக்கில் கொள்ள வேண்டாமா? இதற்கான முயற்சிக்காக நம் தலைவர் மு க ஸ்டாலின் அவரை நமக்கு பாராட்டதானே வேண்டும். நல்லது நடக்கிறது, அதை நமக்கு நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள்வதுதான் நமக்கு ரொம்ப சிரமப்படுகிறோம். நம்ம நாட்டில் வந்து இப்பேற்பட்ட கொள்ளை கொலைகள் வந்து எதனால் நடக்கிறது என்று நமக்கு உற்று பார்த்தால், அங்கே ஒரு போராளிக்குள் அவர்களுக்குள்ளே ஒரு வீம்பு, கோபம், அவர்களுக்குள்ளே அடித்து நொறுக்கி விடு ஒரு ஆள் இறந்து விடுகிறார். அப்படித்தான் இங்கே தொடர்ச்சியாக கொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. பல அரசியல்வாதிகள் சமீபத்தில் நெல்லை, சேலம் இப்படி சமீபத்தில் நிறைய பிரமுகர்கள் அரசியல்வாதிகள் எல்லாம் இப்போது போட்டிருக்கார். RK Suresh இறந்ததற்காக மீண்டும் அதே பழிக்கு பழி எடுப்பதற்காக ஆம்ஸ்ட்ராங்கை அவர் தம்பியின் கூட்டங்கள் கொலை செய்திருக்கிறது, கண்டம் துண்டமாக வெட்டி இருக்கிறது. இதற்காக நமக்கு வருத்தப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். அந்த மக்கள் அதற்காக போராட வேண்டும். உங்களுக்குள், உங்க ஊருக்குள் இருக்கும் பிரச்சனைகளை உங்க ஊரின் முன்னேற்றமான அந்த நடைமுறையின் கமிட்டிகள் வந்து சரி செய்ய வேண்டும். இதை விட்டு அங்கே வந்து முதலமைச்சர் சரி செய்வாரா? இப்பேற்பட்ட கேள்விகளுக்கு நம் தமிழ்நாடு அரசுக்கு நமக்கு கொடுக்க வேண்டும் அல்லவா? ஒரு மனிதன் மறந்துவிட்டால் பல விஷயங்களை பேசுவார்கள். ஒரு மனிதன் ஏதோ வாய்ப்பு கிடைத்தால் பல சக்சஸ்களை இங்கே பேசுவார்கள். பல மீடியாக்களில் நமக்கு பார்க்கும்போது எத்தனை தவறுகளில் எத்தனை குற்றங்களை நமக்கு அங்கே சொல்லப்படுகிறோம். ஆனால் உண்மையாக அரசு அதை பிரதிநிதியாக பார்க்க மறக்கிறது. ஆனால் இத்தனைக்கும் நீங்கள் சொல்லும்போது எந்த ஒரு விஷயத்திலேயாவது நம் தமிழ்நாடு அரசு ஆவேசம் கொண்டாரா? இல்லை, மௌனம்தான் காத்தார். இப்போது தமிழ்நாடு அரசு மௌனம் காப்பதை முக்கியமாக வைத்திருக்கிறது. ஆனால் அவர்கள் செயல்பாடு நடக்கும், நடந்து கொண்டே இருக்கும். ஆனால் நீங்கள் கொந்தளிக்கும் போது நம் ஸ்டாலினால் கொந்தளித்தால் அவருடைய மரியாதை கெட்டு போய்விடும் என்று அவருடைய சில பண்பாடுபட்ட பல விஷயங்களுக்காக அவர் தன்னை சாந்தப்படுத்திக் கொள்கிறார். அப்படித்தான் நமக்கு கருத வேண்டும். அவர் எதற்காக அப்படி கருதுகிறார் என்றால், தவறு அவரை அறியாமல் நடக்கிறது. தப்பு நடந்த பிறகு முதலமைச்சரங்கள் வருவதில்லை. தவறுகள் நடப்பதனால் முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? பெரிய அரசியல்வாதியை கொலை செய்திருக்கிறது. இவர்களுக்கு பாதுகாப்பு எப்படி கொடுக்க போகிறீர்கள்? உங்களுக்கு தான் லைசன்ஸோட பல பெரிய ஒரு துப்பாக்கியை, பல லட்சக்கணக்கில் விலையோட உள்ள துப்பாக்கியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறதல்லவா?
அதை நீங்கள் உங்கள் பாதுகாப்பாக வைத்திருக்கதை மறந்துவிட்டு வேளையில் நீங்கள் உங்களுக்கு கொலை முயற்சி இருக்கும்போது அசால்ட்டாக நீங்கள் நடந்து தெரியும். இந்த உலகத்தில் நடக்காததா நடக்கும்? எல்லாம் நடந்து கொண்டே இருப்பதானே நடக்கும். அப்படித்தான் நடந்திருக்கிறது இந்த வெட்டுக்கொலை, வெட்டுக்காயங்கள். இதை மறைக்க நீங்க நினைத்தால் உங்களுக்குள் லலித் சாதி உங்களுக்குள்ளே இருக்கும் பிரச்சனைகளை நீங்களே தான் சரி செய்ய வேண்டும். அதற்கான முடிவுகளை நீங்கள் கூட்டம் போட்டு தீர்மானிக்க வேண்டும். உங்களுக்குள் இருக்கும் போராட்டம் வெறித்தனங்களை நீங்கள் குறைத்தால் இது போன்ற வன்முறை கொலைகளை நமக்கு தடுக்கலாம். அப்படி விட்டுட்டு நம் அரசுகளை குற்றம் சொல்வது, அரசுகள் குதிரமாக பேசுவது, குதர்க்கமாக பேசுவது ஒரு வாடிக்கையாக வைத்திருக்கிறோம். இப்படி பேச காத்திருக்கிறார்கள் பல அரசியல்வாதிகள். ஏனென்றால் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம் நாங்கள், எங்களுக்கு இந்த வாய்ப்பை விட்டால் வேற வாய்ப்பில்லை என்று அந்த விஷயத்தில் வந்து அவர்கள் கருதி கொண்டு பேசுகிறார்கள். இது சட்ட ஒழுங்கா? இல்லை. ஒருவனை தாழ்த்தப்பட்டு விட்டு நமக்கு அந்த சீட்டை எப்போது பிடிக்கப் போகிறோம் என்ற முன்னோக்கத்தில் தான் பல அரசியல்வாதிகள் பேசுகிறார். ஆனால் பல நேயவாதிகளின் அரசியல்கள் இங்கே பேசுகிறார்கள். அவர்கள் வாக்குகள் உண்மையானது. அதேபோல் ப. ரஞ்சித்தின் வலிகளும் கண்ணீரும் உண்மையானது. அதேபோல் திருமாவளவன் வைத்திருக்கும் கோரிக்கைகளும் சில விஷயங்கள் உண்மையானது. இப்பேற்பட்ட மனிதர்கள் நாட்டு மக்களுக்காக நெஞ்சங்களுக்காக அவர்கள் குரல் கொடுக்கிறது என்பதை உண்மையாக நம்ம நினைத்து கொண்டு இனி வரும் வன்முறைகளை குறைக்க நமக்கு முயற்சிப்போம். அவர்களுக்கு பாடம் புரட்டுவோம். ஒரே சாதியில் வரும் பிரச்சனைகளை நமக்கு தீர்மானித்துக் கொண்டு அவர்களுக்கு பாடம் புரட்டி பிரச்சனைகளை ஓய வை. எல்லா விஷயத்துக்கும் நம் தலைவர் மு.க. ஸ்டாலின் இறங்கி வந்து பிரச்சனை தீர்த்து வைப்பார் என்ற நம்பிக்கை மூட நம்பிக்கை, முட்டாள்தனம் அப்படித்தான் சொல்ல முடியும். மக்களை காப்போம், மனிதநேயம் காப்போம். அனைவருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக்கும் பண்ணுங்க, ஷேர். மறக்காம இந்த வீடியோ பத்தி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திர.